ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் மு ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் மூன்று கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த க கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்காரு. கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது இரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சூ சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னா, இது நாள் வரைக்கும் பார்க்காத வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, எட்டாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு வருஷ ஆரம்பத்துலேருந்தே. இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதில் வந்து இந்த வருஷ கடைசியில் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. இதனால் உங்களுக்கு எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆறாம் இடத்துல சனி சனி வரப்போகிறாரு, எட்டாம் இடத்துல குரு இருக்கார். இது கொஞ்ச நாளைக்கு இருப்பார் வருஷ கடைசியில். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு போகும்பொழுதும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருடங்கிறது வந்து துலாம் ராசியில் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக கடல் கடந்து போகணும் சார், என்னால் வந்து ஃபாரினுக்கு ஒரு தடவையாக நான் ஒரு ஒரு ஜாலி ட்ரிப்பாவது போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய திறமையை வெளி உலகுக்கு காட்டக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் இந்த வருஷம் ஆரம்பத்தில் சூரியன் உச்சபலத்தோடு இருக்கார். மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த அவச்சொல் விலகும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அத்தனையும் பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான ஆண்டாக இருக்குது. இந்த வருஷத்தில் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான நேரம்.
குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், குழந்தைகளுக்கு திருமண செலவுகள், குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான செலவுகள், உங்கள் குழந்தைகளால் இதுவரை மனக்கவலைகளை பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷம் அந்த மனக்கவலை விலகும். மொத்தத்தில் நீங்கள் எதெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை கஷ்டமும் விலகிறதுக்கு உண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வா வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரோதி வருஷங்கிறது வந்து எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஆண்டாக இருக்குது. துலாம் ராசியில் பிறந்தவளுக்கு பிறந்தவாளுக்கு பார்த்தீங்கன்னா தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், எட்டாம் இடம்ங்கிறது வந்து தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடம், பத்து பத்துக்கு ரெண்டு முன்னாடி. இது உங்களுக்கு லாபத்தை தொழில் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தும், வியாபாரம் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் இந்த எட்டாம் இடம், இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும், வியாபார வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதாவது நீங்கள் தாத்தா பாட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடங்கிறது வந்து துலாம் ராசிக்கு பெரிய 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 மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடம்புக்குள்ளே இருக்கிற வியாதி பில்டப் ஆகிட்டு இருக்கு. அதை வந்து நீங்கள் டக்குன்னு பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது. என்றைக்குமே இப்போ வந்து வருமானம் ஜாஸ்தி இருக்குது. வருமானத்தை வருமானம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பெரிய ஆட்களுடைய கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். இவர்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்திற்கு குரு பார்க்க வர்றதுனால உங்களால் உங்கள் தாயாருக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு பூமி தொடர்பான ஆதாயம் ஏற்படும். வீடு கட்டுறதுக்கு, மேல் மேல் மாடி எடுத்து கட்டுறதுக்கு, இல்லை பக்கத்தில் ஒரு இன்னொரு இடம் வாங்கி வாடகைக்கு வீடு கட்டுறது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. விவசாய நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். விவசாயத்தில் புதிய புரட்சி செய்யக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இது நாள் வரைக்கும் யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, சார் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்ன விஷயத்தை அப்படி அசால்ட்டாக பண்ணிட்டு போவீங்க. அப்படியே என்னமோ வந்து ஒரு பத்து பைசா தூக்கி போடுற மாதிரி அவ்வளோ சர்வ சர்வசாதாரணமாக பண்ணிட்டு போவீங்க. அதனால் உங்களுக்கு உலக அளவில் பெருமை பேச தேடித்தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வா இந்த குரோதி வருடங்கிறது வந்து துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரும்னா, உங்களுக்கு கடந்த ஒரு பத்து வருஷமாக இருபது வருஷமாக உங்களுக்கு வந்து கடன் அப்படியே பில்டப் ஆகியிருந்திருக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு வருமானம் இவ்வளோ தான், ரெண்டாயிரரூவா நாலாயிரரூவா பத்தாயிரரூவா நேரி இருக்கும். ஆனால் கடன் மட்டும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நேரிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம்னு இருந்ததுன்னா இந்த ஒரே வருஷத்தில் இந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய உங்களின் மீது இருந்த அவச்சொல் விலகும். இப்போ சிபில் ஸ்கோர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சிபில் ஸ்கோர் இத்தனை நாளாக வந்து துலாம் ராசியில் பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்கிட்ட வந்த துலாம் ராசியை வச்சு சொல்கிறேன், பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா less than four hundred five hundred தான் இருக்குது. இந்த வருஷம் ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் ஸ்கோர் எட்நூறு தாண்டும். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதவி தேடி வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, தராதரம் தெரிந்து உதவி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால உங்களிடம் நல்ல நியாயமான தீர்ப்புகளை பெறுவதற்கு விரோதிகள் கூட உங்களிடம் வந்து நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருடம்ங்கிறது வந்து உங்களுக்கு பதவி, செல்வாக்கு, தன வருமானம், உத்தியோக பிராப்தி, உத்தியோகத்தில் மேன்மை, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி பங்குனி மாதம் நடக்கிறது. அந்த பங்குனி மாதத்துக்கு பிறகு அடுத்த வருஷம் குரோதி வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய புது வருடத்தில் உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் அது சம்பந்தமான பிரார்த்தனைகளையும் மற்ற விஷயங்களையும் செய்து கொள்வது நல்லது. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் துலாம் ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்வது. அதாவது வெள்ளிக்கிழமைக்கு மகாலட்சுமி தாயாரையும் வணங்கணும், சிவபெருமானையும் வணங்கணும். எதுக்கு அப்படின்னா பணம் வரத்துக்கு மகாலட்சுமி தாயார், ஆனால் பணம் வரும்பொழுது தலகணம் ஏறாமல் இருக்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடு. இல்லாட்டி மண்டையில் அடி விழும், ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. சிவபெருமானுடன் சேர்ந்த மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தையோ லலிதா சகஸ்ரநாமத்தையோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தையோ தினமும் பாராயணம் பண்ணாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாராயணம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சர்வ பிராப்தி ஏற்படும்.